அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் நாநூற்று ஏழு ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஆறு ஜம்பூத்வீப தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவதக் கடந்தகால கடந்த இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாககீண்ட பச்சிமா அசலமேரு ஐராவ கஷ்ய பூத கால ஸ்ரீ கௌஷிகமிமீ தீர்த்தங்கர பரமஜினேவாய நம ஓம் ரீம் தாகீ சண்ட பச்சிமா அசலமேரு ஐராவக் கஷத்தை பூத கால ஸ்ரீ தீர்த்தங்கர பரமஜினேவாய நமக ஓம் ரீம் தாதகி தாகீண்ட பச்சிமா அசலமேரு ஹைராவதோதே ஸ்ரீ கௌஷிக சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாதகி ஷண்ட பச்சிமாசலமேரு ஹைராவக் கஷத்தை ஸ்ரீ காலீ சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககீண்ட பச்சிமா அசலமேரு ஐராவதோத ஸ்ரீ கௌஷிக சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாககீண்ட பச்சிமா அசலமேரு ஐராவதூத கால ஸ்ரீ கௌஷிக சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரிம் தாகீஷண்ட பச்சி மாசலமேரு ஐராவத கஷத்தை பூத கால ஸ்ரீ சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவோய நமக ஓம் ரிம் தாண்ட பச்சி மாசலமேரு ஐராவதேத்திரய பூத கால ஸ்ரீ சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவோய நமக ஓம் ரீம் தாதகி சண்ட பச்சி மாசலமேரு ஐராவதேத்த பூத ஸ்ரீ கௌஷிக சுவாமி தீர்த்தங்கர பரமஜின தேவாய நமோ நமக